வணக்கம் நண்பர்களே, மகிழ்ச்சி என்றால் என்ன? அதை அளவிட முடியுமா? பணமும் புகழும் இல்லாமல் மனிதன் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடும் முயற்சியாகவே ஐக்கிய நாடுகள் அமைப்பின் ஆதரவுடன் வெளியிடப்படும் world happiness report தோன்றியது. ஒவ்வொரு ஆண்டும் உலகின் பல நாடுகளில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரம், நம்பிக்கை, சமூக ஆதரவு, சுதந்திரம், ஊழல் குறைவு, பொருளாதார நிலை போன்ற அம்சங்கள் மதிப்பாய்வு செய்யப்பட்டு உலகின் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியல் வெளியிடப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டின் சமீபத்திய அறிக்கையில் பின்வரும் 10 நாடுகள் மகிழ்ச்சியான நாடுகள் என்ற பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. அந்த பட்டியலை இப்போது நாம் பார்ப்போம். இந்த வரிசையில் முதலிடத்தில் இருப்பது பின்லாந்து. பின்லாந்து தொடர்ச்சியாக 7 ஆண்டுகளாக உலகின் மகிழ்ச்சியான நாடாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகிறது. அங்கே வாழ்க்கை அமைதியானது, இயற்கையுடன் கலந்தது மற்றும் மன அழுத்தம் குறைந்தது. சமூக நம்பிக்கை என்பது அந்த நாட்டின் வேராக கூறலாம். ஒருவர் கஷ்டத்தில் இருந்தால் மற்றவர் உதவுவது அவர்களின் இயல்பாகிவிட்டது. அரசு வழங்கும் கல்வி மற்றும் மருத்துவ சேவைகள் உலகத்தரத்திலானவை. அதே நேரத்தில் மக்கள் மிகுந்த பணிவுடன் எளிமையாக வாழ்கிறார்கள். அங்கே மனிதர்கள் நிம்மதியையும் இயற்கையையும் சிந்தனை சுதந்திரத்தையும் மதிக்கிறார்கள். அதுவே அவர்களின் மகிழ்ச்சிக்கான ரகசியம். 2. டென்மார்க். டென்மார்க் மக்களின் வாழ்க்கையில் ஹிக என்ற ஒரு தனி தத்துவம் உள்ளது. அதாவது சிறிய விஷயங்களில் கூட சுகமான மனநிலையை பெறுவது. அவர்கள் வீடு திரும்பியவுடன் குடும்பத்துடன் சேர்ந்து பேசுவது, மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து ஒன்றாக காபி குடிப்பது, அமைதியான மாலை நேரத்தை அனுபவிப்பது, இதையெல்லாம் வாழ்க்கையின் முக்கிய பாகமாக கருதுகிறார்கள். அங்கே அரசாங்கம் மக்களிடமிருந்து வசூலிக்கும் வரிகள் அவர்களுக்கே மீண்டும் நன்மையாக மாறுகின்றன. சமத்துவம், கல்வி, வேலை, வாழ்க்கை சமநிலை இவை டென்மார்க் மக்களின் மகிழ்ச்சிக்கு மூல காரணங்கள். 3. ஐஸ்லாந்து. பனிக்கட்டிகளால் சூழப்பட்ட குளிர் நிலம், ஆனால் மனங்கள் எப்போதும் சூடாக சிரிக்கும் நாடு. ஐஸ்லாந்தில் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சமுரிமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே குற்றங்கள் மிகவும் குறைவு. மக்கள் ஒருவர் மேல் ஒருவர் மிகுந்த நம்பிக்கை வைக்கிறார்கள். சிறிய அளவிலான சமூக அமைப்பாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் மற்றவரின் நலனில் அக்கறை கொண்டிருக்கிறார்கள். இயற்கையோடு இணைந்த அந்த சமுதாயம் வெளி அழுத்தங்கள் ஏதுமின்றி அமைதியாக வாழ்கிறது. 4. ஸ்வீடன். ஸ்வீடன் மக்கள் லாகோம் என்ற தத்துவத்தை கடைபிடிக்கிறார்கள். அதாவது அதிகமும் இல்லை, குறைவும் இல்லை, சரியான அளவு என்பதே இதன் பொருள். அவர்கள் வாழ்க்கையை சமநிலையுடன் நடத்துகிறார்கள். இங்கே வேலைக்கும் தனி வாழ்க்கைக்கும் இடையில் அழகான ஒரு சம்பந்தம் உள்ளது. மக்களுக்கு அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை உள்ளது. ஊழல் குறைவானது. இங்கே கல்வி, சுகாதாரம், பாதுகாப்பு ஆகியவை அரசின் முக்கிய பொறுப்பாக பார்க்கப்படுகின்றன. இதனால் அவர்கள் மன அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்கிறார்கள். 5. நெதர்லாந்து. நெதர்லாந்து உலகின் சைக்கிள் தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது. அங்கு கார் பயணத்தை விட சைக்கிள் பயணம் மிகவும் பொதுவானது. மாணவர்களுக்கு மிகச்சிறந்த கல்வி, பெண்களுக்கு சம உரிமை, குடும்பங்களுக்கான சமூக ஆதரவு மற்றும் சுதந்திரம் இவை அனைத்தும் மகிழ்ச்சிக்கான காரணங்கள். அங்கே குழந்தைகளும் பெரியவர்களும் இயற்கையோடு நெருக்கமாக வாழ்கின்றனர். வாழ்க்கை எளிமையானதாக இருந்தாலும் மிகவும் நிம்மதியானது. 6. கோஸ்டாரிகா. அமெரிக்க கண்டத்தின் சிறிய நாடான கோஸ்டாரிகா மகிழ்ச்சியின் அர்த்தத்தையே மாற்றிய நாடாக கருதப்படுகிறது. அங்கே மக்கள் அடிக்கடி புறாவிடா என்று சொல்கிறார்கள். அதாவது வாழ்க்கை மிக அழகானது என்பது இதன் பொருள். இந்த நாட்டில் இராணுவமே இல்லை. அவர்கள் அதற்கான நிதிகளை கல்விக்கும் மருத்துவத்திற்கும் செலவிடுகிறார்கள். அங்கே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மிக உயர்ந்த முன்னுரிமையாக உள்ளது. வெளிநாடுகளில் வாழும் பலரும் நிம்மதியான வாழ்க்கைக்காக கோஸ்டாரிகாவுக்கு குடியேறுகிறார்கள்.
7. நார்வே. நார்வே மக்கள் இயற்கையோடு ஒன்றி வாழ்பவர்கள். அங்கே குளிர்காலத்தில் பனிச்சறுக்கல், கோடை காலத்தில் மலை ஏறுதல், மீன் பிடித்தல் ஆகியவை வாழ்க்கையின் பொதுவான சில சந்தோஷங்கள். அரசாங்கம் மக்கள் நலனிலேயே முழுமையாக ஈடுபாடு காட்டுகிறது. அங்கே கல்வி, சுகாதாரம் முற்றிலும் இலவசம். வறுமை விகிதம் மிகவும் குறைவு. ஊழல் கிட்டத்தட்ட இல்லை என்றே சொல்ல முடியும். அதனால் மக்கள் பொருளாதாரத்திலும் மனநிலையிலும் மிகவும் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறார்கள். 8. இஸ்ரேல். அரசியல் பிரச்சனைகள் நிறைந்த நாடாக இருந்தாலும் மக்களின் மனநிலையில் அசாதாரணமான உற்சாகம் நிறைந்துள்ளது. அவர்கள் நாளைய பிரச்சினை பற்றி கவலைப்படாமல் எப்போதும் இன்றைய நாளை மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்கள். குடும்ப உறவு, மத நிகழ்வுகள், இசை, கலாச்சாரம் ஆகியவை மகிழ்ச்சியின் அடிப்படைகள். அந்த மக்களின் உற்சாகமும் வாழ்க்கையை நேசிக்கும் அணுகுமுறையும் உலகிற்கே வியப்பை ஏற்படுத்தும் ஒன்றாக இருக்கிறது. 9. லக்சம்பர்க். இது ஐரோப்பாவின் மிகச்சிறிய நாடாக இருந்தாலும் செழிப்பு மிகுந்தது. அங்கே ஒவ்வொருவருக்கும் உயர்ந்த வருமானம், சிறந்த வேலைவாய்ப்பு, தரமான மருத்துவ சேவைகள் ஆகியவை கிடைக்கின்றன. மக்கள் மிக குறைவாக இருப்பதால் போக்குவரத்து நெரிசலும் மிகவும் குறைவு. அங்கு நிலவும் அமைதியான சூழல், நிதிநிலை உறுதி ஆகியவை மக்களின் மகிழ்ச்சியை உறுதி செய்கின்றன. 10. மெக்சிகோ. மெக்சிகோ மக்கள் வாழ்க்கையை கொண்டாடுகிறவர்கள். அவர்களின் உணவு, இசை, நடனம் எல்லாமே ஆனந்தம் நிறைந்தது. சில அரசியல் சவால்கள் இருந்தாலும் அவர்கள் மன உற்சாகத்தை மட்டும் எப்போதும் இழப்பதில்லை. வாழ்க்கை கடினமான ஒன்றுதான், ஆனால் நம்மால் அதை மகிழ்ச்சியாக்கலாம். இதுவே இவர்களின் உயரிய தத்துவம். அந்த மனப்பான்மையில் தான் அவர்களின் மகிழ்ச்சியே அடங்கியிருக்கிறது. ஓகே நண்பர்களே, இந்த 10 நாடுகளின் அனுபவமும் நமக்கு ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்கிறது. மகிழ்ச்சி என்பது பணத்தால் வாங்கக்கூடிய பொருள் அல்ல. அது ஒரு சிறந்த மனநிலை. அது உருவாவது நம்பிக்கையிலிருந்து, சமூக ஆதரவிலிருந்து, சமத்துவத்திலிருந்து, சுதந்திரத்திலிருந்து. பின்லாந்தில் வாழும் ஒருவரின் மகிழ்ச்சி, டென்மார்க் மக்களின் அமைதி, கோஸ்டாரிகா மக்களின் பூரா வீடா, இவை அனைத்தும் மனித வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை நமக்கு காட்டுகின்றன. இந்த வருடம் 118வது இடத்தில் இருக்கும் இந்தியர்களாகிய நாமும் இதை கற்றுக்கொள்ள முடியும். மகிழ்ச்சி என்பது வெறும் சிரிப்பு மட்டுமல்ல, அது நிம்மதி, மனநிலை மற்றும் மனித நல்லுறவு. மகிழ்ச்சி பணக்காரர்களின் வசமானது மட்டுமே என்பதில்லை, அனைத்து மக்களுக்கும் சொந்தமான ஒன்றுதான். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.